காவேரிப்பட்டினம் அருகே செட்டிமாரப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் செட்டிமாரப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர் கலைவாணி பிரபு, அதிரடி பிரபு, பள்ளி மேலாண்மை குழு தலைவி சத்யா, துணைத் தலைவி முத்துலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி வளாகத்தில் உள்ள தேசிய கொடியை தலைமை ஆசிரியர் பொறுப்பு we Priya தலைமையில் கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஆசிரியர்கள் தமிழ்மணி, சாமுண்டீஸ்வரி மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.